வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Powertrac Euro forty five four wheel drive tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க, நாற்பத்தி ஏழு ஹெச்பி வரும், ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, shuttle shift, four wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டிவல் கிளச் ஆப்ஷனோட இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே அரை டயர் இருக்குங்க, ஒரிஜினல் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு ஃப்ரண்ட் வெயிட் இருக்குதுங்க, ஹூக் பெட் இருக்குது. டிஎன் முப்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது, டேக்ஸ் கிடையாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் சக்திமான் ரொட்டாவேட்டருங்க. நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டாவேட்டர், கியர் டைப் ரொட்டாவேட்டருங்க. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டருக்கும் ரொட்டாவேட்டருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது பவர் ட்ராக் டிராக்டரோ ரொட்டாவேட்டரும் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.